இசை உணர்ந்தோர்கட்கு இனியவர். இப்படி இசை உணர்ந்தோர் இருக்காளே, நம்மாழ்வாருடைய திருவாய்மொழி இசையின் பெருமை இசை உணர்ந்தோர்கட்கு, இப்படி உணர்ந்தவர்களுக்கெல்லாம் இனியவர் ஒருத்தர் இருக்காராம், ரொம்ப பிரியமானவர். அவர்தான் பராங்குஷ நம்பி என்றும் பராங்குஷதாசர்னு போற்றப்படும் ஒரு அடியார். அவரைத்தான நாதமுனிகள் சென்று சந்தித்தார்னு பார்த்தோம். நாதமுனிகள் ஆழ்வார் பாசுரங்களை தேடி செல்லும் போது ஆழ்வார் திருநகரிக்கு செல்கிறார். அங்கே திருவாய்மொழி பாசுரம் யாருக்கும் தெரியல. ஆனா பராங்குஷதாசர் என்ற அடியவர் மதுரகவி ஆழ்வாரோட வழியிலே வந்தவர். அவர்தான் நம்மாழ்வார் விஷயமான கண்ணினும் சிறுத்தாம்பு மதுரகவி ஆழ்வார் அருளியது, அது அடியனுக்கு தெரியும். இதை நீங்கள் 12,000 உரு அனுசந்தானம் பண்ணா நம்மாழ்வாரே நேர்ல வருவார்னு சொல்லி அந்த கண்ணினும் சிறுத்தாம்பு ஒருத்தர் சேவிச்சுட்டு இருக்காருன்னா மதுரகவிகளுக்கு அவரை எவ்வளவு பிடிக்கும். நம்மாழ்வாரை ஒருவர் துதிக்கிறார்னா திருமங்கை ஆழ்வாருக்கு அவரை எவ்வளவு பிடிக்கும். அதனால இசை உணர்ந்தோர்களுக்கு இனியவர் யாருன்னா நாதமுனிகளுக்கு கண்ணீருன் சிறுத்தாம்பை உபதேசம் செய்த பராங்குஷ நம்பி என்ற பராங்குஷ தாசர் என்ற அந்த அடியவர். இது பாட்டின் மூன்றாவது பகுதி.